ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட்டில் என்னெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ எல்லாமே நடந்து முடிஞ்சு போச்சு. ரொம்பவுமே வருத்தத்தில் இருக்கும்போது நாளைக்கான எபிசோட்லையும் இந்த பிரச்சனை வந்து தொடரப்போகுது அப்படின்னு கேட்கும்போதே கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. ஏன்னா நாளைக்கான எபிசோட்டில் பார்த்தோம்னா பசுபதி, அன்பரசு எல்லாரும் வந்துருவாங்க. ஆனால் விஜய் வந்து வெண்ணிலாவுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டதுக்கு அன்பரசு தான் காரணம் அப்படின்னு இருக்கும்போது எப்படி அன்பரசெல்லாம் விட்டு வச்சாருன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனைக்குள்ளார வந்து பசுபதிலாம் பஞ்சாயம் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா ராகினி வந்து எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி வர வச்சுட்டாங்க. எப்படி பார்த்தாலும் இன்னைக்கான எபிசோட்டில் ரொம்ப அதிக பிரச்சனைத்தனமாக பார்த்தா யமுனா வந்து சொன்னதாக இருக்கட்டும், குமரன் வந்து விஜய் அடித்ததாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கதைக்கு ரொம்ப தேவையில்லாத ஒரு விஷயம் மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா காவேரி விஜய் வந்து பிரிச்சே வச்சுட்டாங்க. எல்லாம் வந்து அவசரப்பட்டு இவங்களுக்குள்ளார இருக்க ஈகோ பிரச்சனை, சண்டை, அவசர முந்திரி கொட்டை மாதிரி செஞ்ச வேலையால் நடக்கவே நடக்கக்கூடாதெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. ஏன்னா விஜய் காவேரி ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்க மாதிரி தான் ரெண்டு பேரும் அழுகுறாங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குங்கிறது ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தது தான். அழுதுதான் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிறாங்க. இதில் என்ன ஒரு பெரிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, nivin வந்து கோவத்தை அடக்க முடியாமல் அதை வந்து சொல்லிவிட்டாரு. சொன்னதுனால வந்து முந்திரி கொட்டை யமுனா வந்து இங்கே சொன்னாங்க, குமரனை அடிச்சு விட்டாரு. இப்போ இந்த பிரச்சனைலாம் நடக்க போகுதுன்னு வச்சுங்களேன், நாளைக்கு பிரிஞ்சு போயிடுவாங்க. ஆனால் அடுத்து பார்த்தா ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் ஒரு ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்காங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க. காவேரியோட அம்மா வந்து அவங்களோட கல்யாண நாளைக்காக ஒரு ட்ரெஸ்லாம் தச்சு கொடுத்தாங்களா, அதெல்லாம் காவேரி போட்டு தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த அந்த மூமெண்ட் தான். அதாவது சண்டை நடந்து ஒரு மாதிரி ஈகோவில் எல்லாம் அவங்க பிரச்சனையால் பிரிஞ்சிருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் மனசார பயங்கரமாக காதலிக்க போகிறாங்க. அந்த ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்ராக்கை நமக்கு கொண்டு வர போகிறாங்கன்னு நம்ம நம்பலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வேணால் விஜய் வந்து அந்த பதட்டத்தில் அடி வாங்கியிருக்கலாம், அடுத்து வந்து காது மேலே கொடுக்க போகிறாங்க இனிமேல் யார்கிட்ட வந்தாலும். அதனால தான் குமரன் வந்து அடுத்து வந்து விஜய் கிட்ட இருக்கும்போது விஜயும் முறைச்சிக்கிட்டு அப்படியே தள்ளிக்கிட்டு இருந்தார். nivin வந்து சமாதானப்படுத்தினார். அது வீடு காலி பண்ணி போகிறேன்னு சொல்லும்போது தாத்தா பேசி சமாதானப்படுத்தி இங்கே தான் வச்சிருப்பாங்க. நம்ம ஏற்கனவே பிரியமானவளை படம் சொன்னோம் இல்லையா, அந்த படம் மாதிரி தான் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் இருக்க போகிறாங்க. ஆஃபீஸில் வேலை செய்யறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. தாத்தா பேசி சமாதானப்படுத்தி ஆஃபீஸில் வேலை செய்ய வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் காவேரி ப்ரெக்னென்ட்டு அந்த மாதிரிலாம் விஷயம் கொண்டு வருவாங்க. அடுத்தடுத்து செம சூப்பரான ட்ராக் தாங்க. இந்த சண்டை நடந்தாலும் அடுத்து விஜய் காவேரி ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிற மாதிரி மூமெண்ட்லாம் வரப்போகுது. ஆனால் அதை கொஞ்சம் சீக்கிரமாக ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் இந்த மாதிரி நம்மளால் பார்க்கவே முடியாது. செம க்யூட்டான ஒரு ஜோடியை வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு சண்டைங்கிற பேரில் பிரித்து வச்சுட்டாங்க டேரக்டர் பிரவீன் சார். பார்க்கலாம் அடுத்து எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க, என்ன நடக்குதுங்கிறத அடுத்தடுத்து நம்ம பார்த்து ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.